வணக்கம். கருப்பு கொண்டைக்கடலை ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம். இது செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், எடையை குறைக்கவும் மிகவும் நன்மை பயக்கும். பலர் கொண்டைக்கடலையை ஊற வச்சு சாப்பிட்றாங்க, சிலர் பச்சையாக சாப்பிட்றாங்க. ஆனால் கொண்டைக்கடலையை எப்படி சாப்பிட்றதுனால நமக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமது அன்றாட பரபரப்பான வாழ்க்கையில் நாம் நமது உணவில் அதிக கவனம் செலுத்துறதில்லை. இது பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை பொறுத்தவரை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மற்றும் நம் சமையல் அறையில் எளிதாக கிடைக்கும் சில உள்நாட்டு சூப்பர் ஃபுட்டு இருக்குது. அதில் ஒன்று தான் கொண்டைக்கடலை. தோற்றத்தில் சிறியதாக இருந்தாலும் இதில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், புரதம்னு நிறைய அத்தியாவசிய தாதுக்களோட புதையலாக இது இருக்குது. அதுவும் குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நம் தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே இந்திய வீடுகளில் காலையில் வெறும் வயிற்றில் ஊற வைத்த கொண்டைக்கடலை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீரில் ஊற வைத்த கொண்டைக்கடலையை சாப்பிட்றது பரிந்துரைக்கப்படுது. இது பல வழிகளில் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இந்த ஊற வைத்த கொண்டைக்கடலை உட்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இது மலச்சிக்கல் மற்றும் வாயு பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. மேலும் இவற்றை உட்கொள்வது உடம்புக்கு நீண்ட நேரம் ஆற்றலை வழங்குகிறது. இது சோர்வை தடுக்குது. ஊற வைத்த கொண்டைக்கடலை எடுத்துக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவும் நல்லது. இதில் கலோரிகள் மற்றும் நார்ச்சத்து குறைவாக இருக்குது. அதனால எடை இழப்புக்கு ரொம்பவும் நன்மை பயக்கும். கருப்பு கொண்டைக்கடலையை ஊற வைக்கும் போது அவை அதிக சத்தானதாக மாறும். ஊற வைத்த கருப்பு கொண்டைக்கடலையை சாப்பிட்றதுனால உடம்புல ஆக்சிஜனேற்றிகளின் அளவு அதிகரிக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. ஊற வைத்த கருப்பு கொண்டை கடலையில் வைட்டமின் சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் அதிக அளவில் இருக்கிறதுனால அவற்றை எடுத்துக்கிறது உடம்புல இரும்பு மற்றும் கால்சியம் உறிஞ்சுதலை மேம்படுத்துது மற்றும் உடம்புல இருந்து நச்சுக்களை அகற்ற உதவி செய்யுது. ஊற வைத்த கொண்டைக்கடலை மற்றும் முளை கட்டிய கொண்டைக்கடலை இரண்டையும் சாப்பிட்றது நல்லது. ஆனால் முளை கட்டிய பருப்பில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதை சாப்பிடுவது மிகவும் நல்லது. சிலர் காலையில் வெறும் வயிற்றில் முளை கட்டிய கொண்டைக்கடலை சாப்பிடுவாங்க. மற்றவர்கள் மாலை சிற்றுண்டியாக ஊற வைத்த கொண்டைக்கடலையை சாப்பிட்றாங்க. நிபுணர்களின் கூற்றுப்படி சாயந்தரம் சிற்றுண்டியாக அதை சாப்பிட்றது இன்னுமே நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தசையை அதிகரிக்க விரும்புகிறவங்க அதிக அளவில் கொண்டைக்கடலை சாப்பிடலாம். ஏன்னா இது புரதத்தின் சிறந்த மூலமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை தாராளமாக எடுத்துக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒருவர் 25லேருந்து 30 கிராம் கொண்டைக்கடலை தாராளமாக எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.